எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பார்ந்தவர்களே, மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை
காலை ஒன்பது மணி மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போம். அதிகாலை மார்க்கெட் பாலக்கோடு முந்நூற்று நானூறு டாப் நானூற்றி இருபது சென்றுள்ளது. காலை மார்க்கெட் ஒன்பது மணிக்கு மதனப்பள்ளி இருபத்தெட்டு கிலோ பாக்ஸ் முந்நூறு டு நானூறு, நானூறு டு ஏழ்நூறு, இரண்டாவது ரகம் எட்நூறு வரை ஃபஸ்ட் குவாலிட்டி சென்றுள்ளது, எட்நூற்றி ஐம்பது வரை. ஒன்பது முப்பது மணிக்கு மேல் தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஒரு லாட் ஆயிரம் ரூபாய் கூட சென்றுள்ளது. பார்சல் குவாலிட்டிக்கு விலை குறையவில்லை. கலர் குவாலிட்டிகள் அனைத்து மார்க்கெட்டும் சற்று நேற்றை விட குறைந்துள்ளது என்பதை வியாபாரிகள் அறியும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒசூர்
இருபத்தி ரெண்டு கிலோ பாக்ஸ்
ஐநூறு முதல் அறநூறு வரை ப செகண்ட் குவாலிட்டி, அறநூறு முதல் எழுநூற்றி ஐம்பது வரை ஃபஸ்ட் குவாலிட்டி. அதேபோல் சிந்தாமணி சிந்தாமணி இரு இரநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது முதல் நானூற்றி எழுபது எண்பது வரை டாப் சென்றுள்ளது. கோலார் மார்க்கெட் இருநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது நார்மல், முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது, ஐநூறு கூட டாப் சென்றுள்ளது. ஒட்டப்பள்ளி மார்க்கெட் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு, இருநூறு முதல் முந்நூறு, டாப் முந்நூற்றி ஐம்பது சென்றுள்ளது. புங்கனூர் மார்க்கெட் நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது முதல் முந்நூற்றி ஐம்பது டாப் சென்றுள்ளது. அதேபோல் பழமநீர் நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது முதல் முந்நூற்றி ஐம்பது டாப் சென்றுள்ளது. அதேபோல் சிந்தாமணி இரநூத்தி ஐம்பது முதல் முந்நூற்றி ஐம்பது டாப், முந்நூற்றி ஐம்பது முதல் நானூற்றி ஐம்பது, நானூற்றி எண்பது கூட சென்றுள்ளது காய் காய்வெட்டு. அதேபோல் சிக்மங்களூர் இருபத்தி ஆறு கிலோ பாக்ஸ் ஐநூறு முதல் அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது முதல் எட்நூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது.
ஆக தமிழகத்தின் தக்காளி என்பது நேற்றைய விட இன்று சின்ன பாக்ஸுக்கு ஓர் ஐம்பது ரூபாய் குறைவாக உள்ளது. பார்சல் தக்காளி அதே விலையே சென்றுள்ளது என்பதை அனைவரும் அறிய நன்றி, வணக்கம்.